கர்த்தர் தம்மை தேடுகிற ஆத்துமாக்களுக்கு நல்லவராகவே இருக்கிறார். நமக்கு ஒன்றும் குறைவுபடாது. விசேஷமாக ஆவிக்குரிய காரியங்களிலே நாம் முன்னேறும் பொழுது அநேக ஆத்துமாக்களுக்கு நாம் பிரயோஜனமாய் இருப்போம். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அநேக ஆத்துமாக்களுக்கு தேவன் நம்மை பிரயோஜனமாக வைக்கும்படியாகவே நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நம் ஒவ்வொருவரும், சபையில் இருக்கிற ஒவ்வொருவரும், கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு பிரியமாக செயல்பட வேண்டும். கர்த்தருடைய சித்தத்தின்படி வாழ வேண்டும். கர்த்தர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறாரோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். அப்படியானால் நாம் வேதத்தை வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், வேதத்தை தியானிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்க வாஞ்சை நம்மிடத்தில் இருக்குமானால் நிச்சயமாக வரங்கள் நம்மிடத்தில் செயல்படும். ஆமீன். என்ன ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அவர் நமக்கு வரங்களை அருளி செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். வரங்களை அருளி செய்வேன் என்று சொன்ன தேவன் வாக்கு மாறாதவர். நாம் நம்மை அர்ப்பணித்து செயல்படும் பொழுது நம் ஒவ்வொருவரையும் வரங்களினால் நிறைத்து கர்த்தருக்காக நாம் செயல்பட நம்மை திடப்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், செயல்படுத்துவார். ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆவியின் வரங்கள் எத்தனை? ஒன்பது. ஆவியின் வரங்கள் ஒன்பது. இந்த ஒன்பது வரங்களும் எல்லாருக்கும் மொத்தமாக கிடைத்து விடுவதில்லை. ஏன்னா நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் வரங்களை அருளி செய்கிறார். அது என்ன வரம் நம்மிடத்திலிருந்து செயல்பட வேண்டும் என்று தேவன் நம்மை கொண்டு சித்தம் வைத்திருக்கிறாரோ அதன்படியே தேவன் நம்மை நிறைத்து அந்த வரத்தினால், அதாவது நமக்கு கொடுக்கிற வரத்தினால் நம்மை செயல்படுத்த ஆண்டவர் வழி நடத்துவார். அதற்கு நம்முடைய அர்ப்பணிப்பு தேவை. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை நடத்துவார். இப்போ ஆவியின் வரங்கள் ஒன்பதுன்னு பார்த்தோம். ஒவ்வொருவருக்கும் ஒரு வரம் கொடுக்கிறார். ஒரு வரம் மட்டும் இல்லை, எத்தனை வரம் நமக்கு கொடுத்தா அந்த வரத்தின் மூலமாக நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்போம் இருப்போம் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். அந்த தேவன் அறிந்திருக்கிற அந்த சித்தம் அந்த வரம், அந்த கிருபை நமக்கு நிச்சயமாக கொடுக்கப்படும், நிச்சயமாக கொடுக்கப்படும். இப்போ ஆவிக்குரிய வரங்களை பார்த்தோம். பற்பல பாஷைகளை பேசுகிற வரம் எல்லாருக்கும் அந்த வரம் இருக்குதா அப்படின்னா இருக்குது. அந்த பற்பல பாஷைகளை பேசும் வரம் இருக்கிறது. ஆனா அதில் சிலர் வேண்டாம், இது எனக்கு வேண்டாம் என்று ஒதுக்கி விடுவார்களானால் அந்த வரம் நம்மிடத்துல செயல்படாது. அப்போ வாஞ்சைதான் முக்கியம். நான் கர்த்தருக்காய் செயல்பட வேண்டும், கர்த்தரோடு கூட பேச வேண்டும், கர்த்தர் கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு வாஞ்சை நம்மிடத்துல இருக்குமானால் நிச்சயமாக ஆண்டவர் வரங்களை கொடுத்து நம்மை செயல்படுத்துவார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.